العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه ورضوان الله تعالى عليهم أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، اقرأ باسم ربك الذي خلق. قال نبينا صلى الله عليه وسلم: العلم نور، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. சலாத்தும் சலாமும் எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னவர்களை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், இங்கே குழுமியிருக்கின்ற நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய சலாத்தும் சலாமும் நிறைவாக நின்று நலவட்டுமாக. ஹைருன் நிசா பெண்கள் அரபிக் கல்லூரியின் பனிரெண்டாம் ஆண்டு நிறைவு விழா, பத்தாம் ஆண்டு ஆலிமா பட்டமளிப்பு விழா, முதலாம் ஆண்டு முபல்லிகா பட்டமளிப்பு விழா, இரண்டாம் ஆண்டு முஅல்லமா பட்டமளிப்பு விழா. இந்த விழாவிற்கு தலைமையேற்று நடத்துகின்ற கண்ணியமிகு தலைவர் அவர்களே, இக்கல்லூரியை சீரோடும் சிறப்போடும் நடாத்துகின்ற தமிழ் கூறும் நெஞ்சங்களிலெல்லாம் ஆன்மீக கருத்துக்களை தங்களுக்கே உரிய அற்புதமான பாணியில் கேட்கின்ற இதயங்களை கொள்ளை கொள்கின்ற அளவிற்கு, குறிப்பாக ஆலிம் பெருமக்களுக்கெல்லாம் அவர்களுடைய பேருரை ஒரு வழிகாட்டியாக திகழ்கின்ற எங்கள் பாசத்துக்கும் மரியாதைக்கும் உரிய எஸ் எஸ் ஹைதர் அலி ஹஜ்ரத் மிஸ்பாஹி ஹஜ்ரத் அவர்களே, இந்த விழாவிற்கு என்னை அழைத்த போது உண்மையிலேயே என்னால் நம்ப முடியவில்லை.
தமிழகம் முழுவதும் தமிழகம் தாண்டி தங்களுடைய ஆழமான கருத்துக்களை இஸ்லாமிய இதயங்களிலே விதைக்கின்ற அற்புதமான ஒரு பேராசான் நம்மை அழைக்கிறார்கள் என்கின்ற போது உண்மையிலேயே நான் அகமகிழ்ந்து போனேன். அல்லாஹ் அவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தோடு நீண்ட ஆயுளை தந்தருள்வானாக. அவர்களுக்கு மேன்மேலும் இச்சமூகத்துக்கு சேவை செய்கின்ற நல்ல பாக்கியத்தை அவர்களுக்கு அல்லாஹ் தந்தருள்வானாக. தான் பிறந்த ஊரில் தான் வசிக்கின்ற தெருவிலே சமுதாயம் சேவை செய்ய வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்திலே இந்த மதரசாவை நடத்தி வருகிறார்கள். அல்லாஹ் இதை கியாமத் நாள் வரை நீடித்து நிலைக்கச் செய்வானாக. அன்புமிக்க உலமா பெருமக்களே, ஜமாத்தார்களே, தாய்மார்களே, குறிப்பாக பட்டம் பெறுகின்ற ஆலிமாக்களே, இந்த கல்வி என்பது, இதனுடைய உயர்வு என்பது, அதனுடைய மகத்துவம் என்பது என்ன என்பதை பட்டம் பெறுகின்ற ஆலிமாக்கள் மனதிலே ஆழமாக பதிய வைக்க வேண்டும். காரணம் என்னவென்றால், யஹ்யா இப்னு அக்ஸம் ரஹிமஹுல்லா சொல்கிறார்கள், நான் மன்னர் ஹாரூன் ரஷீதை ஒரு முறை சந்திக்கிறேன். சந்திக்கின்ற பொழுது மன்னர் ஹாரூன் ரஷீத் என்னிடத்தில் கேட்டார், மா அன்பலுல் மராத்திப், உலகத்திலேயே மிக உயர்ந்த அந்தஸ்து, உன்னதமான அந்தஸ்து எது என்று என்னிடத்திலே கேட்டார். நான் ஹலீஃபாவை பார்த்து சொன்னேன், மா அந்த ஃபீஹி, நீங்கள் இருக்கின்ற அந்த ஹிலாஃபத்துடைய பதவி இருக்கிறதே, அதுதான் இந்த நாட்டிலேயே உயர்ந்த பதவி, அதற்கு மேல் அதற்கு அப்பால் ஒரு பதவி இல்லை என்றேன். ஆனால் மன்னர் ஹாரூன் ரஷீத் என்னை கொஞ்சம் கடிந்து கொண்டு சொன்னார், அத்ததுரி ரஜுலன் ஃபி ஹல்கா, ஒரு மனிதரை பற்றி உனக்கு தெரியுமா? ஒரு சபையிலே அமர்ந்து கொண்டு ஹத்தசனா அன் ஃபுலான் ஹத்தசனா அன் ஃபுலான் ஹத்தசனா அனின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பெருமானாரிடமிருந்து சஹாபாக்கள் அறிவித்தார்கள், சஹாபாக்களிடமிருந்து தாபியீன்கள் அறிவித்தார்கள், தாபியீன்களிலிருந்து தபா தாபியீன்கள் அறிவித்தார்கள் என்று ஹதீஸை அறிவிக்கின்ற, ஹதீஸை கற்றுக்கொள்கின்ற, ஹதீஸை கற்றுக் கொடுக்கின்ற சபையிலே இருக்கின்ற மனிதர்கள் இருக்கிறார்களே, அவர்கள்தான் என்னை விட, என்னுடைய ஹிலாஃபத்தை விட உயர்ந்த அந்தஸ்தில் உள்ளவர்கள் என்றார்கள் ஹாரூன் ரஷீத் பாதுஷா.
யஹ்யா இப்னு அக்ஸம் ரஹிமஹுல்லாஹ் திரும்ப கேட்டார்களாம், ஹலீஃபா அவர்களே, நீங்கள் இந்த நாட்டின் ஹலீஃபா, உங்களுக்கு மேல் ஒரு அந்தஸ்து இல்லை, ஒரு அதிகாரம் இல்லை. அது மட்டுமல்ல, நீங்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய வாரிசில் உள்ளவர்கள், அவருடைய குடும்பத்தில் உள்ளவர்கள், உங்களை விட உயர்ந்தவர்கள் உண்டா என்று கேட்கின்ற பொழுது, தாய்மார்களே, பட்டம் பெறுகின்ற மாணவிகளே, ஆலிமாக்களே, ஹாரூன் ரஷீத் பாதுஷா என்ன சொன்னார் தெரியுமா? அற்புதமான ஒரு வார்த்தை சொல்கிறார். யஹ்யா இப்னு அக்ஸம் அவர்களே, நஹனு நமூத்து வஹுவ லா யமூத்து, அரசர்களாகிய நாங்கள் எல்லாம் மரணித்து விடுவோம், ஆனால் பெருமானாரிடமிருந்து சஹாபி அறிவித்தார்கள், சஹாபியிடம் இருந்து தாபியின்கள் அறிவித்தார்கள், தாபியிடம் இருந்து தபஅ தாபியின் அறிவித்தார்கள் என்று ஹதீஸை அறிவிக்கின்றார்களே, அவர்கள் லா யமூத்து, அவர்கள் மௌத்தாக மாட்டார்கள். காரணம் என்ன தெரியுமா? என்னுடைய ஆட்சி காலம் குறிப்பிட்ட நாளிலே முடிந்துவிடும், என்னுடைய வரலாறு குறிப்பிட்ட நாட்களிலே மறக்கடிக்கப்பட்டுவிடும். ஆனால் ஹதீஸை கற்றுக்கொள்கின்ற, ஹதீஸை கற்றுக் கொடுக்கின்ற இந்த ஆலிமாக்கள், இந்த உலமாக்கள் கியாமத்து நாள் வரை பேசப்படுவார்கள். காரணம், ஒரு ஹதீஸை ஒரு அறிவித்தால் தொடர்ச்சியாக பெருமானாரோடு சேரும், அது கியாமத்து நாள் வரை தொடர்ந்து கொண்டிருக்கும். எனவே என்னை விட, நான் வகிக்கின்ற ஜனாதிபதி பதவியை விட உயர்ந்த பதவி என்றால் யார் ஹதீஸை கற்றுக்கொள்கிறார்களோ, ஹதீஸை கற்றுக் கொடுக்கிறார்களோ அவர்கள்தான் என்னை விட சிறந்தவர்கள், என் பதவியை விட சிறந்தவர்கள் என்றார்கள் மன்னர் ஹாரூன் ரஷீத். என்றால் பட்டம் பெறுகின்ற ஆலிமாக்களே, தாய்மார்களே, இந்த கல்வி என்பது நாம் மரண நாம் மரணித்து விட்டால் அதோடு முடிந்து விடுவதல்ல, மாறாக அது கியாமத்து நாள் வரை தொடர்ந்து கொண்டிருக்கும். அற்புதமான ஒரு செய்தியை சொல்ல ஆசைப்படுகிறேன். இங்கே தாய்மார்கள் குழுமி இருக்கின்றீர்கள். தாய்மார்களே, நீங்கள் ஒரு குடும்பத்தில் தாயாக இருந்து, ஒரு குடும்பத்தில் மனைவியாக இருந்து, ஒரு குடும்பத்தில் மகளாக இருந்து இந்த சிறந்த ஒரு சமுதாயத்தை உங்களால் கட்டி அமைக்க முடியும், உங்களால் உருவாக்க முடியும். சிறந்த ஆலிம் பெருமக்களை உருவாக்க முடியும், சிறந்த ஹாஃபில்களை உருவாக்க முடியும், சிறந்த முஹத்தீசின்களை உருவாக்க முடியும், சிறந்த முஃபஸ்ஸிர்களை உருவாக்க முடியும். ஏன் தெரியுமா? இரண்டு நபிமார்களை பற்றி, இரண்டு நபிமார்களுடைய பிள்ளைகளை பற்றி அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான்.
மிக பிரபலியமானதுதான், நாம் அறிந்த ஒன்றுதான். யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களோடு பிறந்த சகோதரர்கள், மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களோடு பிறந்த சகோதரி. இங்கே யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தோடு பிறந்த சகோதரர்கள், இங்கே மூசா அலைஹிஸ்ஸலாத்தோடு பிறந்த சகோதரி. இரண்டுக்கும் என்ன வித்தியாசம் தெரியுமா? முஃபஸ்ஸிரீன்கள் அற்புதமாக பேசுவார்கள். யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துடைய சகோதரர்கள் எல்லாம் தன்னுடைய சகோதரர் யூசுஃபை தன் தந்தை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்தை விட்டு பிரித்தார்கள். யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துடைய சகோதரர்கள் எல்லாம் தன்னுடைய தந்தை யூசுப் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்தை விட்டும் தன் உடன் பிறந்த சகோதரை பிரித்தார்கள். ஆனால் மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய சகோதரி அவர்கள் தாயை விட்டு பிரிந்த மூசா அலைஹிஸ்ஸலாத்தை ஃபிரோனரே பேசி அவர்களுக்கு பால் ஊட்டுவதற்காக தாயோடு சேர்த்து வைத்தார்கள். அற்புதமான ஒரு கருத்து. யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தோடு பிறந்த ஆண் சகோதரர்கள் தன் சகோதரர் யூசுஃபை தந்தையை விட்டு பிரித்தார்கள். ஆனால் மூசா அலைஹிஸ்ஸலாத்தோடு பிறந்த ஒரு பெண் சகோதரி, மூத்த சகோதரி, தாயை விட்டு பிறந்த மூசாவை ஃபிரோனிடத்திலே பேசி தாயோடு சேர்த்து வைத்தார்கள் என்ற செய்தியை சொல்லிவிட்டு சொல்வார்கள், ஒரு சகோதரனால் ஒரு ஆணால் செய்ய முடியாத ஒரு காரியத்தை ஒரு பெண்ணால் செய்ய முடியும், ஒரு பெண்ணால் உருவாக்க முடியும். கண்ணியமானவர்களே, இங்கே உலமாக்கள் நிறைய இருக்கிறார்கள். ஹாஃபில் இப்னு ஹஜர் ரஹிமஹுல்லா அவர்களை தெரியாத ஆலிம்கள் யாரும் இருக்க முடியாது, அவர்களை தெரியாத ஆலிம்கள் யாரும் இருக்க முடியாது. கண்ணியமிக்க தாய்மார்களே, இன்றைக்கு இந்த ஊரிலே அமர்ந்து கொண்டு இந்த தெருவிலே ஹாஃபில் இப்னு ஹஜர் ரஹிமஹுல்லாவை பற்றி பேசுகிறோம். அவர்களை உருவாக்கியது யார்? அவர்களை உருவாக்கியது யார்? இன்றளவும் உலக உள்ளளவும் குர்ஆனுக்கு அடுத்த அந்தஸ்தில் இருக்கின்ற புகாரி ஷரீஃபுக்கு அற்புதமான விளக்க உரையை தந்தவர்கள், ஃபத்ஹுல் பாரி என்கின்ற ஷரகை தந்தவர்கள் இப்னு ஹஜர் ரஹிமஹுல்லா. அவர்கள் சொல்கிறார்கள், அவர்களுடைய அந்தஸ்து என்ன தெரியுமா? கண்ணியமிக்க தாய்மார்களே, சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அவங்க சொல்றாங்க, நான் ஐந்து ஆண்டுகளாக சில உஸ்தாத்மார்களிடத்தில் பாடம் படித்தேன். ஐந்து ஆண்டுகளாக படித்தேன். ஆனால் ஐந்து ஆண்டுகளாக எனக்கு ஒன்றுமே தெரியாது. ஒரு தடவை என் உஸ்தாத் என்னை கடுமையாக கண்டித்து, ஐந்து ஆண்டுகளாக படிக்கிறாய், ஒன்றும் உனக்கு தெரியவில்லை என்று சொல்லிவிட்டு என் உஸ்தாத் ஒரு குச்சியை கையில கொடுத்தார். ஹாதா அசா. இன்னொரு கையிலே ஒரு கயிற்றை கொடுத்தார். ஹாதா ஹபுல். ஒரு கையிலே குச்சியையும் இன்னொரு கையிலே கயிற்றையும் கொடுத்து என் உஸ்தாது சொன்னார், நீ விறகு பொறுக்கி அதை தொழிலாக ஆக்கிக் கொண்டு உன் வாழ்வாதாரத்தை பெருக்கிக் கொள் என்றார். இல்லை என்றால் நீ சில ஆடுகளை வாங்கிக் கொண்டு மேய்த்துக்கொள் என்றார். கண்ணியமிக்கவர்களே, தாய்மார்களே, ஆச்சரியமாக இருக்கிறது. ஃபத்ஹுல் பாரி புகாரி ஷரீஃபுக்கு அற்புதமான விளக்க உரையை தந்தவர்கள், அத்தனை ஹதீஸுக்கும் விளக்க உரை தந்தவர்கள். அதை பற்றி சொல்வார்கள், எந்த வீட்டிலே ஃபத்ஹுல் பாரி புகாரியுடைய சரகு இருக்கிறதோ, எந்த வீட்டில் புகாரியுடைய சரகு ஃபத்ஹுல் பாரி இருக்கிறதோ அந்த வீட்டிலே ஒரு நபி இருப்பதற்கு சமம் என்கிறார்கள். எந்த வீட்டில் ஃபத்ஹுல் பாரி கிதாப் இருக்கிறதோ அந்த வீட்டிலே ஒரு நபி இருப்பதற்கு சமம். அப்படிப்பட்ட கிதாபை உருவாக்கினார்கள். எப்படிப்பட்டவர்கள்? இப்னு ஹஜர் ரஹிமஹுல்லா ஓதுவதற்கு தகுதி இல்லை, ஆடு மேய்த்துக்கொள், விறகுகள் பொறுக்கி வாழ்வாதாரத்தை நடத்திக்கொள் என்று தன்னுடைய உஸ்தாதால் உதாசீனப்படுத்தப்பட்ட இப்னு ஹஜர் ரஹிமஹுல்லா அதற்கு பிறகு சொல்கிறார்கள், நான் சிறு வயதிலே பெற்றோரை இழந்து விட்டேன், தந்தையை இழந்து விட்டேன், தாயை இழந்து விட்டேன். ஆனால் என்னை படிக்க வைத்து என்னை ஆளாக்கியது என் மூத்த சகோதரி தான். என் மூத்த சகோதரி தான் என்னை ஆளாக்கினார்கள். அன்புமிக்க தாய்மார்களே, உங்களால் உருவாக்க முடியும், உருவாக்கி இருக்கின்றீர்கள். இந்த ஊரிலே நிறைய தாய்மார்கள் சிறந்த உலமாக்களை உருவாக்கின்றிருக்கிறீர்கள். தமிழகத்திலே விரல் விட்டு எண்ணி சொல்லக்கூடிய மிகச்சிறந்த ஆளுமைகளை நீங்கள் தந்திருக்கின்றீர்கள். இனியும் உங்களால் தர முடியும் என்ற நம்பிக்கையில் சொல்கிறேன். இந்த ஹைருன் நிசாவில் நீங்கள் பாடம் கற்பிப்பதன் மூலமாக நீங்களும் இன்னும் பல இப்னு ஹஜர்களை ரஹிமஹுல்லாஹ்களை உருவாக்க முடியும், உருவாக்கி தாருங்கள் என்று கேட்கிறேன். அன்புமிக்க தாய்மார்களே, இது உடன் பிறந்த சகோதரி ஃபதஹுல் பாரி என்கின்ற அற்புதமான புகாரிக்கு சரகை தந்த இப்னு ஹஜர் ரஹிமஹுல்லாவை உருவாக்கிய சகோதரி. இன்னொன்று தெரியுமா? இன்றைக்கு துருக்கியில் இருக்கக்கூடிய இஸ்தான்புல், துருக்கி நாட்டுடைய தலைநகரம் என்று நினைக்கிற இஸ்தான்புல். இந்த இஸ்தான்புலுக்கு இஸ்தான்புல் என்று பெயர் வைப்பதற்கு யார் காரணம் தெரியுமா? அந்த நாட்டை வெற்றி கொண்டது யார் தெரியுமா? வரலாற்றை பார்க்கிறோம், ஆச்சரியமாக இருக்கிறது. முகம்மதுல் ஃபாத்திஹ், முகம்மதுல் ஃபாத்திஹ் என்ற ஒரு இளைஞன் தான் துருக்கி நாட்டுடைய இஸ்தான்புல்லை கைப்பற்றுகிறான். அதற்கு முன்னால் அதற்கு என்ன பெயர் தெரியுமா? கிஸ்தீன்தீனியா என்ற பெயர். வெற்றி கொண்டு கிஸ்தீன்தீனியா என்ற பெயரை இஸ்தான்புல் என்று மாற்றினான். இன்றளவும் துருக்கியுடைய தலைநகரமாக இஸ்தான்புல் இருக்கிறது. அன்புமிக்க தாய்மார்களே, முகமதுல் ஃபாத்திகை உருவாக்கியது யார்?
எப்படி உருவாக்கினார்கள், எப்படி அதை வெற்றி கொண்டார் என்றால் அதற்கு பின்னால் உங்களை போன்ற முகமதுல் ஃபாத்திகை பெற்றெடுத்த தாய் இருக்கிறார். முகமதை ஃபாத்திகை பெற்றெடுத்த தாய் வரலாற்றில் எழுதுகிறார்கள், முகமதுல் ஃபாத்தி சிறு பிள்ளையாக இருப்பார், சிறு பிள்ளையாக இருப்பார். அவருடைய தாயார் தன் பிள்ளையை முகமதுல் ஃபாத்திகை காலையிலும் மாலையிலும் அப்படியே கையை பிடித்து கொண்டு அந்த கிஸ்தீன்தீனாவுடைய அரண்மனை சோற்றுக்கு பின்னால் சுற்றி வருவார்களாம். சுற்றி வந்து சொல்வார்களாம், அன்பு மகனே, இந்த நாட்டை, இந்த கோட்டையை நீ வெற்றி கொள்ள வேண்டும், நீ இந்த கோட்டையை வெற்றி கொள்ள வேண்டும் என்று தன் அன்பு மகனுக்கு காலையிலும் மாலையிலும் அந்த பக்கமாக தன் அன்பு மகனின் கரங்களை விரல்களை பிடித்துக் கொண்டு ஆர்வமூட்டுவார்கள். முகமதுல் பாத்தி சிறு பிள்ளை கேட்டார்களாம், அம்மா, நான் சிறு பையன், மாபெரும் கோட்டை, மாபெரும் நாடு, ஒரு நாட்டின் தலைநகரம் கிஸ்தீன்தீனாவை என்னால் வெற்றி எப்படி வெற்றி கொள்ள முடியும் என்று சொன்னபோது, அன்புமிக்க தாய்மார்களே, முகமது பாத்தியுடைய தாயார் சொன்னாராம், அன்பு மகனே, உன்னால் முடியாததல்ல. காரணம், பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் சொல்லி இருக்கிறார்கள், லா துஃப்தஹன்னல் கிஸ்தீன்தீனியா ஃபநிஅமல் அமீரு அமீருஹா வ நிஅமல் ஜைசு தாலிக்கல் ஜைஸ். அன்பு மகனே, பெருமானார் சொல்லியிருக்கிறார்கள், கிஸ்தீன்தீனா வெற்றி கொள்ளப்படும். அப்படி வெற்றி கொள்ளப்படக்கூடிய அந்த காலகட்டத்தில் உலகிலேயே சிறந்த ஆட்சியாளர் யார் தெரியுமா? அந்த கிஸ்தீன்தீனாவை யார் வெற்றி கொண்டு ஹலீஃபாவாக அரசராக ஆட்சி செய்கிறாரோ அவர்தான் உலகத்திலேயே மிகச்சிறந்த ஆளுமையாக மிகச்சிறந்த அரசராக இருப்பார். அப்படிப்பட்ட அரசராக நான் உன்னை பார்க்க விரும்புகிறேன், என் அன்பு மகனை பார்க்க விரும்புகிறேன். பெருமானாருடைய அந்த ஹதீஸ், லா துஃப்தஹன்னல் கிஸ்தீன்தீனியா வ நிஅமல் அமீரு அமீருஹா வ நிஅமல் ஜைசு தாலிக்கல் ஜைஸ் என்ற ஹதீஸ் பொய்யாகாது. பெருமானாருடைய ஹதீஸை இந்த உலகத்திலே நிதர்சனமாக நிகழ்த்தி காட்டக்கூடிய ஆசை என் மகனுக்கு இருக்க வேண்டும். மகனே, உன்னால் முடியும் என்று தினமும் காலையிலும் மாலையிலும் தன் அன்பு மகனின் கரங்களை பிடித்துக் கொண்டு கிஸ்தீன்தீனாவுடைய கோட்டை சுவரை சுட்டி காட்டி சுட்டி காட்டி இந்த ஹதீஸை மனதிலே ஆழமாக பதிய வைத்தார்கள். வெற்றி கொண்டார்கள். அவர்கள் வெற்றி கொண்டதுக்கு பிறகுதான் அந்த கிஸ்தீன்தீனியாவுக்கு பெயரே என்ன வந்துச்சுங்க? இஸ்தான்புல் என்று வந்தது. இன்றைக்கும் அதனுடைய பேர் இஸ்தான்புல் தான். ஆக அன்புமிக்க தாய்மார்களே, பெண்களாகிய நீங்கள் சகோதரியாக இருந்த உங்களால் சாதிக்க முடியும். அதே போன்று உங்களால் தாயாக இருந்தும் சாதிக்க முடியும். சாதித்து காட்டினார்கள். வரலாற்று எழுதுகிறார்கள். இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லா, இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லா அவங்க தாயார் மக்காவில் இருக்கிறாங்க.
மதீனாவுக்கு இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லா இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹ் மொத்த ஹதீஸ் படிக்க போகிறார்கள். சிறு பிள்ளை. குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லா மக்காவில் இருக்கின்ற தாயை பார்ப்பதற்கு வருகிறார்கள். கதவை தட்டுகிறார்கள். மக்காவுக்கு மதீனாவுக்கு எத்தனை கிலோமீட்டருங்க? நானூறு, சுமார் நானூத்தி இருபது கிலோமீட்டர், கொஞ்சம் கூட குறைச்ச இருக்கும். நானூத்தி இருபத்தி இருபது கிலோமீட்டரை இன்றைக்கு நவீனமான வாகனங்களினால் அதிவேகமாக செல்லக்கூடிய வாகனத்தால் கடக்க வேண்டும் என்றால் கூட குறைந்தது ஒரு நாலு மணி நேரம் ஆகும். அன்றைக்கு நானூறு கிலோமீட்டர். தாய்மார்கள் கவனியுங்கள், இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லா தாயார் மதீனாவில் இருக்கிறார், மக்காவில் இருக்கிறார்கள். இவர்களை மதீனாவிலே ரவுலாவிலே பாடம் நடத்துகின்ற இமாம் மாலிக் ரஹமத்துல்லாட்ட ஓத அனுப்புகிறார்கள். தாயை பார்ப்பதற்காக இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லா மக்காவுக்கு வருகிறார்கள். கதவை தட்டுகிறார்கள். இப்ப கேட்டாங்க, தாய் உள்ளிருந்து மன் அந்த, யாருமா நீ? ஆனா இத்ரீசு ஷாஃபி, நான் உங்கள் மகன் இத்ரீஸ் வந்திருக்கிறேன். இப்போ ஒரு தாய், நீங்க அந்த நானூறு கிலோமீட்டர்லாம் போக வேணாம், சாதாரணமாக ஒரு ஐம்பது கிலோமீட்டர்ல தூத்துக்குடியில் ஓதிட்டு பையன் வந்து கதவை தட்டினா நம்ம அடுத்த கேள்விலாம் கேட்போமா? குரலை வச்சு தான் பிள்ளைன்னு தாய்க்கு தெரியும், கதவை தட்டுகின்ற அமைப்பை வைத்து தன் பிள்ளை என்று தாய்க்கு தெரியும். கதவை திறந்து கொண்டு கட்டி அணைத்து முத்தமிட்டு அந்த பிள்ளைக்கு ஆசையோடு அரவணைக்கின்ற தாய், எல்லோரும் அப்படித்தான் இருப்பார்கள். ஆனால் இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாவுடைய தாய் கொஞ்சம் வித்தியாசமானவர்கள். கேட்டாங்க, நீ யாரு? நான் தான் ஷாஃபி வந்திருக்கிறேன் ரஹிமஹுல்லா. அப்ப கேட்டாங்க, அடுத்த வார்த்தை கேட்டாங்க, மா ஜிஅ்தனி பி, அன்பு மகனே எனக்காக நீ என்ன கொண்டு வந்தாய், எனக்காக என்ன கொண்டு வந்தாய்? இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லா சொல்றாங்க, யார் யாரா கேட்பாங்களா? ஓத போன புள்ள வீட்டுக்கு மதரசா வந்து லீவில் வந்தா என்ன கொண்டு வந்தான்னு கேட்க வேண்டிய கேள்வியே இல்லை. சம்பாதிக்க போயிருக்கிறாரு, வேலை பார்க்க போயிருக்கிறாரு, அந்த மகன் வந்தா கேட்கறது நியாயம் இருக்கு. ஆனா இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் தாயார் கேட்டாங்க, மா ஜிஅ்தனி, எனக்கு என்ன கொண்டு வந்தாய்? இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் சொன்னாங்க, யா உம்மா ஜிஅ்துகி பில் இல்மி வல் அதபி, ஜிஅ்துகி பில் இல்மி வல் அதபி, அன்பு தாயே உனக்காக நான் கல்வியையும் ஒழுக்கத்தையும் கொண்டு வந்திருக்கிறேன், கல்வியையும் ஒழுக்கத்தையும் கொண்டு வந்திருக்கிறேன். இப்ப இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் தாயார் என்ன சொன்னாங்க? நம்ம தாய்மார்கள் இருந்தா என்ன சொல்லியிருப்போம்? இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் தாயார் சொன்னாங்களாம், லஸ்த ஷாஃபி, நீ என் மகன் ஷாஃபி அல்ல, உனக்கு கதவை திறக்க மாட்டேன். ஒன்று புரியலை இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாவுக்கு, தவறாக ஒன்றும் சொல்லவில்லை. தாய் கேட்டதற்கு தன்னிடத்தில் என்ன இருக்கிறதோ அதை பதிலாக தந்திருக்கிறார்கள். கதவு திறக்கல, திரும்ப போ என்றார்கள். மீண்டும் நானூத்தி இருபது கிலோமீட்டர் அன்றைக்கு காலால் நடந்தோ ஒட்டகத்திலோ கழுதையிலோ ஏதோ ஒரு வாகனத்தில் கடந்து மதீனாவுக்கு வர்றாங்க. இமாம் மாலிக் ரஹமத்துல்லா ஆச்சரியமா கேட்டாங்களாம், என்னப்பா போன உடனே வந்துட்டேன், போன உடனே வந்துட்டேன். அவ சொன்னாங்க, இந்த மாதிரி விவரம், கதவை தட்டினேன், எங்கள் அம்மா கதவை என்ன செய்யலை, திறக்கலை. இந்த மாதிரி கேள்வி கேட்டாங்க, நான் பதில் சொன்னேன். அப்போ மாலிக் ரஹமவுல்லா சொன்னாங்களாம், நான் நீ சொன்ன பதிலை கொஞ்சம் திருத்தி சொல்கிறேன், கொஞ்சம் மாற்றி சொல்கிறேன், அந்த பதிலை போய் சொல், உன் தாயார் கதவை திறப்பார்கள், உன் தாயார் கதவை திறப்பார்கள். அதே போல வராங்க, மீண்டும் நானூறு இருபது கிலோமீட்டர் நடந்து பயணித்து வந்து கதவை தட்டுறாங்க. அம்மா கேட்டாங்க, மண் அந்த யாருப்பா நீ? ஆனா ஷாஃபி. அப்படியா, மா ஜீத்தனி, எனக்கு என்ன கொண்டு வந்தேன்னு கேட்டாங்க. இப்ப தன் உஸ்தாத் இமாம் மாலிக் ரஹிமஹுல்லா ஒரு சின்ன திருத்தம் செய்து சொல்லிக் கொடுத்த பதிலை சொல்கிறார்கள். யா உம்மா ஜிஉத்துகி பில் அதபி வல் இல்மி, ஜிஉத்துகி பில் அதபி வல் இல்மி, உங்களுக்கு நான் ஒழுக்கத்தையும் கல்வி ஞானத்தையும் கொண்டு வந்திருக்கிறேன். முதல்ல சொன்ன பதில் என்ன? கல்வியையும் ஒழுக்கத்தையும் கொண்டு வந்திருக்கிறேன். முதலிலே கல்வியை சொன்னார்கள், இரண்டாவது ஒழுக்கத்தை சொன்னார்கள். இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹுடைய தாயார் ஏற்கவில்லை, திருப்பி அனுப்பினார்கள். மீண்டும் பதில் சொல்லப்பட்டது, நான் ஒழுக்கத்தையும் கல்வியையும் கொண்டு வந்திருக்கிறேன். ஒழுக்கத்தை முதலிலே சொன்னார்கள், கல்வியை இரண்டாவது சொன்னார்கள். இப்பொழுதுதான் இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹுடைய தாயார் சொன்னாங்களாம், அல் ஆன அந்த ஷாஃபி, இப்பொழுதுதான் நீ என் பிள்ளை ஷாஃபி என்று கதவை திறந்து விட்டதாக வரலாறு சொல்கிறது. அன்புமிக்க தாய்மார்களே, இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லா உருவாக்கியது யார்? இப்னு ஹஜர் ரஹிமஹுல்லா உருவாக்கியது யார்? முகமதுல் ஃபாத்திகை உருவாக்கியது யார்? உங்கள் போன்ற தாய்மார்கள் தான் ஒரு குடும்பத்தின் தாயாக இருந்து, மனைவியாக இருந்து, மகளாக இருந்து, சகோதரியாக இருந்து மிகப்பெரிய இமாம்களை, ஆளுமைகளை உருவாக்கி தந்திருக்கிறார்கள். கடைசியாக நான் ஒரு செய்தியை சொல்லி நிறைவுக்கு வருகிறேன். எனக்கு கொடுத்த டைம் நிறைவாக போகுது. ஒரே ஒரு செய்தி, இந்த சமுதாயத்துக்கு குறிப்பாக தாய்மார்கள் நிறைந்திருக்க இந்த சபை சமீப காலங்களில் இளம் வயதில் இருபது வயது, பதினைந்து வயது, பத்து வயது பிள்ளைகளெல்லாம் ஹார்ட் அட்டாக், ஹார்ட் அட்டாக், மாரடைப்பு நோயால் மரணிக்கிறாங்க. மருத்துவம் திகைத்து போய் நிற்கிறது. மாரடைப்பு யாருக்கு வரும்? ஒரு குறிப்பிட்ட வயது, அல்லது அவர் சுகர் நோய் இருக்கணும், அல்லது பிபி இருக்கணும், அல்லது பிரஷர் இருக்கணும், அல்லது வேற நோய்கள் இருக்கணும், அல்லது உடல் பருமன் ஏதோ ஒன்று இருக்கணும். ஆனால் விளையாட்டு பிள்ளை, இளம் வயது பிள்ளை, வாலிப பிள்ளை, எந்த நோயும் இல்லை, அட்டாக் வருவதற்குண்டான எந்த அறிகுறிகளும் இல்லை, எந்த அடையாளங்களும் இல்லை. ஆனால் சமீப காலத்திலே அந்த அட்டாக் நிறைய வருகிறது. கண்ணியமிக்கவர்களே, இதுல ரெண்டு பதிலை குறிப்பிடுகிறார்கள். ஒன்று, இன்றைக்கு விஞ்ஞானம் மருத்துவம் அதை கண்டுபிடித்திருக்கிறது. இன்னொன்று, நான் இது சம்பந்தமாக ஆய்வு செய்கின்ற பொழுது ஒரு அற்புதமான கருத்தை ஃபேஸ்புக்கிலே ஒரு அறிஞர் சீராஜ் அப்படின்ற ஒரு அறிஞர் பதிவு செய்கிறார். மின் ஆதத்தில் அரபின் நிசா, தாய்மார்கள் கவனிக்கணும், அரபி பெண்களுடைய பழக்கம் என்ன தெரியுமா? அவர்கள் குழந்தைகளை இரவிலே தூங்க வைக்கும் போது அல்லா துனவ்விம வஹுவ எபுக்கி, குழந்தை அழுகின்ற நிலைமையிலே குழந்தையில் தூங்க வைக்க மாட்டார்கள். குழந்தை அழுகின்ற நிலைமையில் தூங்க வைக்க மாட்டாங்க. இதை கொஞ்சம் இன்னைக்கு பாருங்க. பொதுவாக குழந்தைகள் சீக்கிரம் தூங்காது. அந்த குழந்தையை தூங்க வைக்கிறதுக்கு தாய்மார்கள் செய்கின்ற ஒரு லேசான, இப்போ செல்போன் இருக்கு, அதுவும் அடங்காது, ஓ ரெண்டு அடியை போட்டோம்னா அழுதுகிட்டே தூங்கிடும். இலகுவான வழி, அந்த குழந்தைக்கு இரண்டு அடியை கொடுத்தால் அழுது கொண்டே அந்த குழந்தை தூங்கிவிடும். என்ன எழுதுறாங்க? அரபி தாய்மார்கள் தங்கள் பிள்ளைகளை தூங்க வைக்கின்ற பொழுது தூங்குவதற்கு அந்த பிள்ளைகள் அடம் பிடித்தாலும் ஓடியாடி விளையாடினாலும் அந்த பிள்ளைகளை அடித்து அள வைத்து தூங்க வைக்க மாட்டார்கள். மாறாக ஏதோ ஒரு சிரிப்பான செய்தியை சொல்லி அந்த குழந்தையை சிரிக்க வைத்து அப்படித்தான் தூங்க வைப்பார்கள். அதனால்தான் அந்த அரபி குழந்தைகள் இன்றைக்கும் சரி, எழுபது வயதை கடந்தாலும் எண்பது வயதை கடந்தாலும் அவர்கள் ஆரோக்கியமாக இருக்கிறார்கள், பலமான எடைகளை தூக்குகிறார்கள். காரணம் என்ன தெரியுமா? மருத்துவம் இன்றைக்கு சொல்கிறது, எந்த மனிதன் எந்த குழந்தை தூங்குகின்ற பொழுது அழுது கொண்டு தூங்கினால் அந்த அழுகை என்ற கவலை இரத்தத்தில் ஊடுருவுகிறது. அந்த இரத்தத்தில் ஊடுருவிய அந்த கவலை நரம்புகளில் ஊடுருவுகிறது. அப்படி ஊடுருவுகின்ற பொழுது அந்த குழந்தையின் ரத்தம், அந்த மனிதனின் ரத்தம் இறுக்கமடைகிறது, அட்டாக்குக்கு உதவுகிறது.
தாய்மார்கள் கவனிக்கணும். உங்கள் குழந்தைகளை அள வைத்துக் கொண்டு தூங்க வைக்காதீர்கள். அந்த குழந்தைகளுக்கு நபிமார்களுடைய வரலாறுகளை, சஹாபாக்களின் வரலாறுகளை அவர்களுக்கு சொல்லி சிரிக்க ஆர்வமூட்டி தூங்க வையுங்கள். அப்படி சந்தோஷமாக தூங்கினால் அதனுடைய பிரதிபலிப்பு இரத்தத்திலே வெளிப்படும், அதனுடைய பிரதிபலிப்பு நரம்புகளிலே வெளிப்படும், அது ஆரோக்கியமாக இருக்கும். இது ஒரு காரணம். ரெண்டாவது காரணம், எல்லோருமே நாம் வாட்ஸ்அப்பில் பார்த்துருப்போம், தினத்தந்தி அந்த நியூஸில் வந்த செய்தி சமீபத்தில் என்ன ஆய்வு செய்கிறான்? அட்டாக் ஏற்படுவதற்குண்டான எந்த அறிகுறியும் இல்லை, ஆனால் அட்டாக் நடக்கிறது, மருத்துவம் திகைத்து போகிறது. என்ன தெரியுமா? எந்த மனிதன், எந்த குழந்தை படுக்கின்ற பொழுது தலைமாட்டிலே போனை வைத்துக் கொண்டு காலையில் எழுந்தவுடன் முதல் வேளையாக யார் போனை பார்க்கிறார்களோ அவர்களுக்கு அட்டாக் சீக்கிரம் வருகிறது. நம்ம சொல்லல, மருத்துவம் சொல்கிறது. அன்புமிக்க தாய்மார்களே, உங்களால் உங்கள் பிள்ளைகளை, உங்கள் சகோதரர்களை, உங்கள் உடன் இருப்பவர்களை பெரிய அறிஞர்களாக உருவாக்க முடியும். அப்படி உருவாக்கின்ற நேரத்திலே அவர்களை ஆரோக்கியமானவர்களாக உருவாக்க வேண்டும். அந்த ஆரோக்கியம் அவருடைய மார்க்க சேவைக்கு உறுதுணையாக இருக்கும். எனவே அப்படிப்பட்ட பெண்மணிகளாக அல்லாஹு தாலா இங்கே பட்டம் பெற்று வெளியாகின்ற ஆலிமாக்களை அல்லாஹ் உருவாக்கி தந்தல்வானாக. அவர்களின் மூலம் மேலும் மேலும் அதிகமான சேவைகளை, சமுதாய சேவைகளை அல்லாஹ் வாங்குவானாக. அவர்கள் இங்கே ஓதியவர்கள் இது போன்ற மதரசாக்களை உருவாக்கி இந்த மதரசாவுக்கும் ஊருக்கும் பெருமை சேர்க்கக்கூடிய பெண்களாக, ஆலிமாக்களாக அல்லாஹ் ஆக்கி தந்தல்வானாக என்று துஆ செய்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். ஆமீன். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.